உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்தை உங்கள் கைகளில் எடுத்திருக்கின்ற அனைவருக்கும் மிக்க நன்றி. தொடர்ச்சியாக இணைந்து கொள்ளுங்கள். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். இனி France செய்திகள். France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மொரோக்கோ நாட்டின் மன்னர் ஆறாவது முகமது அவர்களை விவசாய கண்காட்சிக்கு வருகை தருமாறு அழைப்பு விடுத்துள்ளார். இந்த அழைப்பு மொரோக்கோவுடனான திறந்த வர்த்தக ஒப்பந்தத்தை சுற்றியுள்ள உறவுகளில் ஏற்பட்டுள்ள உயர்ந்த அழுத்தத்தின் பின்னணியில் வந்துள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஒப்பந்தம் France மற்றும் மொரோக்கோ இடையேயான வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவதற்கு தூண்டுதலாக அமைந்திருக்கிறது. இரு நாடுகளுக்கும் இடையேயான பொருளாதார ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கும் முக்கியமானது. அத்துடன் இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான உறவுகள் மேம்படுத்தப்படுவதற்கான ஒரு முயற்சியாகவும் இந்த அழைப்பு அமைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
France உட்பட ஐரோப்பாவில் இஸ்லாமிய பயங்கரவாதிகளான ஜிகாதிகளின் அச்சுறுத்தல் மேலெழுந்து வருகின்றது. சிரியா நாட்டில் அமெரிக்காவின் ஈடுபாடு குறித்த அச்சம் காரணமாக France உட்பட ஐரோப்பா இந்த சிக்கலை மீண்டும் எதிர்கொள்ள நேரிட்டுள்ளது. France போன்ற பல நாடுகளும் இந்த ஆபத்தான தனி நபர்கள் தங்கள் நாடுகளுக்கு திரும்ப வருவதை விரும்பவில்லை. இது காவல்துறை, நீதித்துறை, சிறைத்துறை ஆகியவற்றுக்கு பெரும் சவாலாக அமைந்திருக்கின்றது. சிரியாவின் வடகிழக்கில் குர்திஸ் படைகளால் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் பகுதியில் தற்பொழுது 65 ஆண்கள், 66 பெண்கள் உட்பட 131 பிரெஞ்சுக்காரர்கள் உள்ளனர். இங்கு சிறுவர்களும் உள்ளமை தெரிய வந்திருக்கின்றது. France நாட்டின் அரசியல் சாசன சபைக்கு புதிய தலைவரை குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ நியமிக்க இருக்கிறார். அரசியலமைப்பு சபை நாட்டின் அரசியலமைப்பு சட்டங்களின் பிரேரணைகளை உறுதிப்படுத்துவதற்கும் சட்டங்கள் அரசியலமைப்புக்கு ஏற்ப உள்ளதா என்பதை உறுதிப்படுத்துவதற்கும் பொறுப்பாக விளங்கும். இந்த சபை அரசியலமைப்பு சட்டங்களை விளக்குவதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் அரசியலமைப்பு சபையின் தலைவர் என்பவர் அரசியலமைப்பு சட்டங்களை உறுதிப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிப்பவர். இந்த பதவிக்கு பிரான்சின் குடியரசுத் தலைவர் புதியவர் ஒருவரை நியமிக்க இருக்கிறார். இந்த நியமனம் பொதுவாக ஒரு முக்கிய நீதித்துறை நபரை உள்ளடக்கியது. அவர் அரசியலமைப்பு சட்டங்களை விளக்குவதில் நிபுணத்துவம் பெற்றவராக இருப்பார். பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ வர இருக்கும் நாட்களில் அரசியலமைப்பு சபையின் புதிய தலைவராக ரிச்சா ஃபெரோ அவர்களை நியமிக்க உள்ளதாக தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. ரிஷா ஃபெரோ பிரான்சில் அரசியலமைப்பு சபையின் தலைவராக நியமிக்கப்படுவதற்கு முதன்மை வேட்பாளராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் SAS Lanka express லா ஷபெலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட SAS Lanka express 16 ரூகாய் Paris 10 லா ஷபேல்.
வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்வளம் தமிழ்நாடே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது எங்கிலும் முறைகள் அதை உடைத்து எறிந்து தலை நிமிந்து வாழ இள பெண்கள் பிறந்த கதை உனக்கும் எனக்கும் என உயிரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதை பாகம் எடுத்து அந்த வாணி பறந்து அந்த வானம் வளர்ந்த கரிகால பறந்து படை மண்ணை நினைத்து கட உன்னை நினைத்து கட என்ன நினைத்து அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மகர்ந்த மணியில மரகத உடையது முப்பாட்டன் ராவண 10 தல ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல். Paris போக்குவரத்து சேவைகளில் பயணிகளின் பயணச்சீட்டு பரிசோதனைகள் பிரயாணிகளை உடல் ரீதியான சோதனை செய்வதற்கு அரசாங்கம் அனுமதிக்கின்ற பொழுதிலும் அதற்கு ஆட்சேபனைகளும் கிளம்பியிருக்கின்றன. Paris பொது போக்குவரத்து பாதுகாப்பு தொடர்பாக பயணிகளின் பைகளை சோதிப்பது மற்றும் அவர்களின் அடையாள ஆவணங்களை பரிசோதிப்பது, சரிபார்ப்பது போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்ற அதேவேளை இதுபோன்ற நடவடிக்கைகளானது பொதுவாக பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காகவும் தீவிரமாக அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதற்காகவும் எடுக்கப்படுகின்றன என்று தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் இவை பொது போக்குவரத்து அமைப்புகளின் செயற்பாட்டை தாமதப்படுத்தலாம் என்ற கருத்தும் வெளியாகியிருக்கிறது. பயணிகளுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தலாம் என்றும் கருதப்படுகின்றது. France நாட்டின் முன்னாள் பிரதமர் ஜான் கஸ்தெக்ஸ் போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். ஏராத்தேப்பி தலைவராக விளங்கும் ஜான் கஸ்தெக்ஸ் பண மோசடி, போலி ஆவணங்களை பயன்படுத்தியது தொடர்பான விசாரணைக்காக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். ஜான் கஸ்தெக்ஸ் 10 மணி நேரம் காவலில் வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த 10 மணி நேர தடுப்பு காவலின் பின்னரே அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். ஒரு நிறுவனத்திற்கு பொருளாதார உதவி தொடர்பான வழக்கில் ஜான் கஸ்தெக்ஸ் 2017, 2018 ஆண்டுகளில் விசாரிக்கப்பட்டதாக கூறியுள்ளார்.
அந்த நிறுவனத்தில் அவருக்கு தனிப்பட்ட ஆர்வம் இல்லை என்றும் அவர் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளித்ததாகவும் நீதித்துறையின் கட்டுப்பாட்டில் அமைதியாக இருந்ததாகவும் யோங் கெஸ்டெக்ஸ் தெரிவித்துள்ளார். வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில். France பொது போக்குவரத்து சேவையான SNCF பயணச்சீட்டு சரிபார்ப்புக்கு France இதந்தித்தே France அடையாள அட்டையை பொதுமைப்படுத்துகின்றது. ஜனவரி மாதம் ஒரு சோதனை தொடங்கப்பட்டது. இந்த சோதனை அதிகாரி பயணி ஒருவரின் அடையாள அட்டையின் QR குறியீட்டை ஸ்கேன் செய்வதன் மூலம் பயணியின் பயணச்சீட்டை சரிபார்க்க முடியும். SNCF 3 வாரங்களுக்கு முன்னர் தொடங்கிய சோதனைக்கு பின்னர் France அடையாள அட்டை France இதந்தித்தே பயன்பாட்டை பயணச்சீட்டு சரிபார்ப்புக்கு பொதுமைப்படுத்துவதாக தற்பொழுது அறிவித்துள்ளது. உள்துறை அமைச்சகம் உருவாக்கிய அரசாங்க செயலி புதிய அடையாள அட்டைகளை மற்றும் ஓட்டுநர் உரிமத்தை எண்மியமாக்குகின்றது. பிப்ரவரி 13 முதல் இது செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. சோதனை அதிகாரி ஸ்கேன் செய்து பெயர், பிறந்த திகதி என்பனவற்றை சரிபார்ப்பார். ஒரே ஒரு நடவடிக்கையின் மூலம் அடையாளம் மற்றும் பயணச்சீட்டு என்பன சரிபார்க்கப்படும். இந்த நடவடிக்கையானது எளிதானது என்றும் வேகமானது என்றும் பாதுகாப்பானது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
France நாட்டு மக்கள் தொகையில் வெளிநாட்டவர்கள் எண்ணிக்கை தொடர்ச்சியாக வெளியிடப்பட்டு வருகின்றது. France குடியேற்றத்தால் மூழ்கடிக்கப்படுகிறது என்ற கருத்து நாட்டின் பிரதமராலேயே முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் பிரான்சில் குடியேற்றவாசிகளை கட்டுப்படுத்தும் பேச்சுக்கள், அது தொடர்பான நடவடிக்கைகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. 2019க்கும் 2023க்கும் இடையில் France நாட்டில் குடியேறியவர்களின் எண்ணிக்கை ஆண்டுக்கு சராசரியாக 1 லட்சமாக அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது. இது முன்னைய 10 ஆண்டுகளை விட குறைவான எண்ணிக்கையாகும் என்று எர்வே லே பிரா என்ற மக்கள் தொகை ஆய்வாளர் லுமோந்த் பத்திரிகையில் பதிவிட்டுள்ளார். இதுவே France பிரதமர் பிரான்சுவா பைரோ France குடியேற்ற மூழ்கடிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றது என்ற கருத்தை முன்வைப்பதற்கு தூண்டியிருக்கின்றது. பிரெஞ்சு மக்கள் தங்கள் நாட்டை அடையாளம் காண முடியாமல் இருக்கிறது. பெரும்பாலும் வெளிநாட்டவர்கள் புரியும் குற்றங்கள் பற்றிய குறிப்புகள் அபாயகரமானவை. அரசியல்வாதிகள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்றால் கருத்து கணிப்பில் பிரெஞ்சு மக்களின் உணர்வுகள் என்ன என்று காணப்பட வேண்டும். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் செயல்பட வேண்டும். அவ்வாறு செயல்படுவது என்றால் குடியேற்றத்தின் உண்மைகளை கருத்தில் கொள்ள வேண்டும் என இப்பொழுது கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் பிரான்சின் மக்கள் தொகையில் எத்தனை குடியேற்றவாசிகள் அதிகரிக்கின்றார்கள் என்ற கேள்வி எழுப்பப்படல் வேண்டும் என்ற கருத்து இப்பொழுது முன்வைக்கப்பட்டு வருகின்றது. பிரான்சின் இன்றைய மக்கள் தொகை 68.6 மில்லியன் ஆகும். பிரான்சில் குடியேறியவர்கள், வெளிநாட்டவர்கள் பற்றிய தற்பொழுது அரசாங்கம் ஆய்வு செய்து வருகின்ற விடயங்களில் பிரான்சில் 2006 முதல் 2023 வரையில் 5.14 மில்லியன் மக்கள் குடியேறியவர்களாக கணக்கிடப்பட்டுள்ளனர். அவர்கள் சட்டபூர்வமாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் 2023 7.28 மில்லியனாக உயர்வடைந்ததாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது 2.14 மில்லியன் அதிகரிப்பை குறிப்பிடுகிறது. எண்ணிக்கை அதிகமாக தோன்றலாம், ஆனால் இது 17 ஆண்டுகளுக்கு மேல் நீடித்து வருகின்றது என சுட்டிக்காட்டப்படுகிறது. இது ஆண்டுக்கு சராசரியாக 1,26,000 குடியேற்றவாசிகள் அதிகரிப்பை குறிக்கின்றது. இது ஊடகங்கள் மற்றும் அரசியல்வாதிகளால் பொதுவாக தரப்படும் எண்ணிக்கைகளை விட மிகவும் குறைவாகும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குடியேற்றத்தை கட்டுப்படுத்த அரசாங்கம் பல்வேறு வழிமுறைகளை ஆலோசித்து வருகின்றது.
வலதுசாரியான லே ரிப்பப்ளிக்கன் கட்சியை சேர்ந்தவரும் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளமோ நேஷனலுடன் கூட்டு வைத்துள்ள புருனோ ருத்தையோ தற்பொழுது உள்துறை அமைச்சராக பதவி வகிக்கின்றார். இவர் தீவிர வலதுசாரிகளின் கொள்கைகளுக்கு ஏற்ப நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்கின்றார். அதற்கான முயற்சிகளையும் அவர் மேற்கொண்டு வருகின்றார். இதனால் குடியேற்றவாசிகள் மீது தொடர்ச்சியாக அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றன. உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை Paris இல் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ருது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry La Chapelle. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.